ஐயாயிரத்துக்கு பண்ணிட்டு இருந்த ஹேர் லாஸ் ட்ரீட்மெண்டான gfc வெறும் ஐநூறு ரூபாய்க்கு பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா? பட் நிச்சயமா பண்ண போறாங்க நம்ம சுகிரால. இந்த வீடியோ முடிவுல gfc ஃபைவ் ஹண்ட்ரட்ங்கிற ஒரு ஷார்ட் வரும், அதை போட்டோ கண்டிப்பா எடுத்துக்கங்க, இருந்தாதான் உங்களுக்கு அந்த ஆஃபர் கிடைக்க போகுது. gfcங்கிறது இப்போ இருக்கிற ஒரு மெத்தட்லயே பெட்டரான மெத்தடு ஹேர் லாஸை கண்ட்ரோல் பண்றதுக்கு. உங்களுடைய முடியின் வேர்கள் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னா அது ப்ராப்பரா மல்டிப்ளை ஆகணும், அதோடைய வேர்கள் இருக்கக்கூடிய ஃபாலிக்கல். அதே மாதிரி அந்த ஃபாலிக்கல்ஸுக்கு பிளட் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகி கிடைக்கணும். மோர் ஓவர் உங்களுடைய ஹேருடைய சைக்கிள் உண்டு, ஆனோஜன், கேட்டோஜன், டெலிஜன், இந்த மூணுமே ப்ராப்பரா இருக்கணும். இந்த மூணு விஷயத்தையும் ரொம்ப ப்ராப்பரா ஆக்குறதுக்கு gfc ஒரு இன்றி அமையாத வரம் அப்படின்னே சொல்லலாம். மோர் ஓவர் gfcல எக்காரணத்தை கொண்டும் சைடு எஃபெக்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி இல்லைன்னே சொல்லலாம். அந்த ஆஃபர் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ ஸ்கிரீன்ல ஒரு போட்டோ வந்திருக்கு, ஸ்கிரீன்ஷாட் உடனே எடுங்க. எடுத்து கீழே தெரியிற ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல இந்த ஸ்கிரீன்ஷாட்டை அமைச்சிட்டு கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த ஆஃபர் உங்களுக்கு இருக்கு. பட் இந்த ஆஃபர் டூ மந்த்ஸ் மட்டும்தான், பயன்படுத்திக்கங்க.